ஹலோ காய்ஸ் வெல்கம் டு தமிழ் இன்ஃபோ வெஹிக்கல் இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு செகண்ட் ஹேண்ட் டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டை வேட்டரும் சேர்த்து சேல்ஸுக்கு வந்துருக்குங்க அதை பற்றி நான் ஃபுல் டீட்டெயில் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காம ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கங்க தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்க மொபைலுக்கு வந்து சேரும் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய டிராக்டர் மகேந்திரா அர்ஜுன் அல்ட்ரா ஒன் ட்ரிபிள் ஃபைவ் டிஏ இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க இந்த டிராக்டரு இருக்கக்கூடிய இடம் இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனை கொடுத்துருக்கு மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோடு இருக்கக்கூடிய டிராக்டருங்க ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க இதை கொண்டு நாற்பத்தி ரெண்டு கத்தி ரொட்டை அஞ்சு கொத்து ஒம்பது கொத்து ட்ரெயிலர் கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க ரொம்பவுமே ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குதுங்க எந்த இடத்துலையும் பெயின் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க இன்ஜின் கீர் கிரவுண்ட் எல்லாமே ரொம்பவுமே குட் கண்டிஷனில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆப்எம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பி பவர் கொண்ட வண்டிங்க டிராக்டரோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ரொட்டோவேட்ரு கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க ரொட்டோவேட்ரு ரொம்பவுமே நல்ல கண்டிஷன் இருக்குதுங்க ரொட்டோவேட்டரோட கத்தி எல்லாமே இன்னுமே முக்காலளவுக்கு கத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட டிராக்டருங்க டாப்பு பெட்டு பம்பர் அனைத்துமே கொண்ட ஃபுல் ஃபிட்டிங்ஸ் கொண்ட வண்டிங்க டாப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹெவியான டாப் போட்டு வச்சிருக்கிறதா சொல்லிருக்காங்க டூ வீல் டிரைவ் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க டிராக்டரோட என்ஜினோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நூறு ஆர்பிஎம் ஸ்பீடுன்னு சொல்லியிருக்காங்க லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூறு கிலோங்க கியூபிக் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலு சிசின்னு சொல்லியிருக்காங்க ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க டயர் கண்டிஷன் அப்படின்னு பார்க்கும்போது நாலு டயருமே ஒரிஜினல் டயருங்க டயர் நாலுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க டயரோட வியூ எல்லாமே தெளிவாக ஜூமிங்ராக வியூ பண்ணுற மாதிரி காட்டிருக்க பார்த்துக்குங்க டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் விழுப்புரம் தான் ஒரு டிராக்டர் கரட்டை இருக்குதுங்க இந்த டிராக்டரும் இந்த ரொட்ட வேட்டரும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க கட்டாயமாக இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு இந்த டிராக்டரை விடை பேசி வாங்கிக்கலாங்க உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது செகண்ட் அண்ட் ஃபோர் வீலர்ஸ் ரொட்டா பேட்ரு கலப்ப ட்ரெய்லர் கேஜுவல் ட்ரில்லர் பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்